சங்க பாடல் தமிழ்ல எப்படி இருக்கும் அப்படின்னா, நெல்மணிகள் இப்படி வளைஞ்சு குனிஞ்சிருக்கும், வெக்கப்படுறது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு அதுல சொல்லியிருப்பாங்க. ஆனா நல்லா விளைந்த நெல்மணிகள் எப்பவும் தலை குனிந்தே இருக்கும். இதை பணிவுக்கு எடுத்துக்காட்டாவும் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம வைகை நதி ஓரம் தண்ணி ஓடும், நெல் வயல்கள் அந்த தண்ணி மூலம் பாசனம் பெற்று பச்சை பசேர்னு இருக்கும். அப்போ இது போல மாங்காய் மரங்கள்லாம் இருக்கும். அந்த மாங்காய் மரத்துல இருந்து பிஞ்சு விழும். அந்த பிஞ்ச நெல் வயல்ல இருக்க மீன் குஞ்சுகள் கவ்வும் அப்படின்னு சங்க பாடல் சொல்லுது. ஒரு விவசாயம் பண்றோம், ஒரு விவசாயம் என்ன எப்படி பண்ணணும், ஒரு விவசாயி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நெல்லு மட்டுமே பண்ணக்கூடாது. நெல்லு அதாவது அக்ரிகல்ச்சர் பிளஸ் ஹார்டிகல்ச்சர். தென்னை மரம் இருக்கணும், ஒரு மாங்காய் மரம் இருக்கணும், வாழை மரம் இருக்கணும், கொய்யா மரம் இருக்கணும், நெல்லும் இருக்கணும். தோட்டக்கலையும் வேளாண்மையும் சேர்ந்து பல பயிர்கள் பண்ணினா மட்டும்தான் இன்றைய காலகட்டத்தில் விவசாயத்தில் லாபம் பார்க்க முடியும்.